விருதுநகர், திருவாரூர், காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் உடல்நலக்குறைவால் காலமான காவல்துறையினர் 14 பேரின் குடும்பங்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் என மொத்தம் 42 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி காவல் நிலையத்தில் முதல்நிலை காவலராக பணிபுரிந்த திரு கே. ஆவுடையப்பன், இந்த ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் தேதி திருவாரூர் மாவட்ட ஆயுதப்படை பிரிவில் தலைமை காவலராக பணிபுரிந்த திரு கே. சுப்பிரமணியன், கடந்த மார்ச் மாதம் 20ஆம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டம் சிவகாஞ்சி காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்த திரு பாபு, கடந்த மார்ச் மாதம் 25ஆம் தேதி சென்னை பெருநகர காவல் ஆயுதப்படை 2 புனித தோமையர் மலை ஆ நிருமம் 5ஆம் அணியில் 2ஆம் நிலை காவலராக பணிபுரிந்த திரு எம். குமார், கடந்த மார்ச் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மேற்கு காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்த திரு பி. சந்திரபாலன், தருமபுரி மாவட்டம் தருமபுரி நகர காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்த திரு சி. வரதராசு, கடந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்த திரு எஸ். பஞ்சமூர்த்தி, கடந்த ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்த திரு ஆ. ஆறுமுகம், விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்த திரு ஏ. சேகர், கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்த திரு ஆர். ராஜகோபால், திண்டுக்கல் மாவட்டம் இடையக்கோட்டை காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்த திரு ஆர். ரவி, கடந்த ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி சேலம் மாநகரம் செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்த திரு கே. சிவசங்கரன், கடந்த ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் முதல் நிலை காவலராக பணிபுரிந்த திரு என். ராஜேந்திரன், கடந்த ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி திருநெல்வேலி நகர காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்த திரு எல். முருகன் ஆகியோர் உடல்நலக்குறைவால் காலமானார்கள் என்ற செய்தியை அறிந்து தாம் மிகவும் துயரமடைந்ததாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த 14 காவலர்களின் குடும்பங்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொண்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா 3 லட்சம் ரூபாய் வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார்.